Praise Lord. நான் உங்கள் லீலா, Devanukkaga naan சேனல்லிருந்து உங்களுக்காக பேசுகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கும் நமக்கு கெட்ட சிந்தை வருமா என்கிற தலைப்பில் நாம் கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்க போகிறோம். நமக்கு கெட்ட சிந்தை வருமா? கிறிஸ்தவர்களுக்கு கெட்ட சிந்தை வருமா என்றால் வரும். ஆனால் வேதம் சொல்லுகிறது, கலாத்தியர் 5ஆம் அதிகாரத்தில் 17ஆம் வசனத்தில் எப்படியாக எழுதப்பட்டிருக்கிறது, மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் போராடி கொண்டிருக்கிறது. இந்த போராட்டம் ஒரு மனுஷனுக்கு எவ்வளவு நாள் தொடருகிறதுன்னு பார்த்திங்கன்னா, அவன் உயிரோடு இருக்கிற நாள் வரையும் இந்த போராட்டம் ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கிறது. ஏனென்றால் நாம் இந்த உலக வாழ்க்கையில் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். நம்முடைய ஆதி மனுஷனாகிய ஆதாம் கூட இந்த மாம்சத்தில் அவன் ஜெயிக்காமல் அவன் ஆவியில் ஜெயிக்க வேண்டும். ஆனால் மாம்சத்தில் தோற்று போன ஒரு மனுஷனாக ஆதாம், அந்த ஆதி மனிதனே தவறி போனான். ஆனால் மாம்சம் என்பது நம்முடைய சிந்தையும் அந்த மாம்சத்தினுடைய காரியத்தில் தான் அடங்கி இருக்கிறதுனால நாம் எப்படி மேற்கொண்டு வாழ வேண்டும் என்கிறதும் இந்த வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. எப்படி நாம் வாழ முடியும், எப்படி வாழ வேண்டும், நமக்கு ஒவ்வொரு நாளும் நாம் சரியாக வாழ வேண்டும் என்ற எண்ணங்களும் சிந்தைகளும், முக்கியமாக கிறிஸ்துவ பிள்ளைகளுக்கு, வேதத்தை வாசிக்கிறவர்களுக்கு நான் சரியான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும், நீதியின் வாழ்க்கை வாழ வேண்டும், கிறிஸ்து கற்பித்தபடி நாம் வாழ வேண்டும் என்கிற வாஞ்சை அதிகமாக இருக்கிறது. ஆனாலும் நாம் ஒவ்வொரு நாளும் தோற்றுக்கொண்டே இருக்கிறோம். ஏன்னா மாம்சம் ஜெயிக்கிறது. இன்னொரு வார்த்தை கூட நம்ம தியானிக்கும் போது பார்த்திங்கன்னா, இன்னொரு வேத பகுதியில் நாம் பார்க்கிறோம், நாம் எதனாலே ஜெயிக்கப்படுகிறோமோ அதற்கு அடிமையாக நாம் மாறுகிறோம். மாம்சம், நீங்கள் மாம்சத்தில் போராடி மாம்சம் வெற்றி பெற்றதுன்னா அந்த மாம்சத்திற்கு நீங்கள் அடிமையாக மாறுகிறீர்கள். இல்லை ஆவியில் நான் ஜெயிக்கிறேன் என்று சொன்னீங்கன்னா ஆவி உங்களை அடிமைப்படுத்தும். ஆவியிலே நீங்கள் வாழ்ந்தீர்கள் என்றால் நீங்கள் கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கிறீர்கள். ஆமென். ஏனென்றால் நம்ம ஸ்பிரிட்டில் வாழும்போது நாம் தேவனுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கையை நாம் வாழுகிறோம். ஆவியில் ஜெயிக்கப்படுவோம் என்றால் நிச்சயமாக நாம் கர்த்தருடைய பிள்ளைகளாக இருப்போம். நமக்கு இந்த சிந்தையின் போராட்டங்களை இன்னொரு வேத பகுதியோடு எழுதப்பட்டிருக்கிற, வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தம் பண்ணுவான், நம்முடைய வசனத்தின்படி தன்னை காத்து கொள்கிறதுனால்தானே.
தேவனுடைய வார்த்தை நம்மை சுத்தப்படுத்துகிறது, நம்மை சுத்திகரிக்கிறது. ஒவ்வொரு நாளும் நம் தேவனுடைய வார்த்தையை எடுத்து படித்து பயத்தோடும் நடுக்கத்தோடும் அதை அப்படியே நம்முடைய வாழ்க்கையில் கடைப்பிடிக்கும் போது நிச்சயமாக நாம் மாம்சத்தில் நாம் ஜெயிக்கப்படாமல் ஆவியினாலே நாம் ஜெயிக்கிறோம். ஏனென்றால் வேதத்தின்படியே கர்த்தருடைய வார்த்தை நமக்கு ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. அதனால் அன்றாட வாழ்க்கையில் நாம் நிறைய ஸ்ட்ரகிள் பண்ணாலும், நான் இப்படி தான் வாழ வேண்டும் என்ற தீர்மானம் எடுத்தாலும், நாம் தோற்று போனாலும் மறுபடியுமாய் நீங்கள் கர்த்தருடைய வார்த்தையில் கட்டப்படுங்க. கர்த்தர் நிச்சயமாக ஆவியின் பிள்ளைகளாக உங்களை நடத்துவார். முக்கியமாக சிந்தையை கெடுக்க வேண்டும். நம்முடைய சிந்தையில் கெட்ட எண்ணங்களை போடுவதில் பிசாசு மிகவும் கவனமாக இருக்கிறான். கெட்ட சிந்தையை உண்டு பண்ணி அந்த கெட்ட சிந்தையை செய்கையாக மாற்றுவதிலும் பிசாசு தந்திரவாதியாக நம்மிடத்தில் அவன் செயல்படுகிறான். இதில் நாமும் அதில் இன்வால்வ் ஆகிருக்கிறதுனால சில நேரங்களில் பிசாசை தாண்டியும் நாமும் தானாகவே சில காரியங்களை யோசிக்கிறோம். இதை செய்ய வேண்டும் என்கிற எண்ணங்கள் நமக்கு தோன்றுகிறது. என்னென்னா, தேவன் நமக்கு சுய சித்தத்தை கொடுத்திருக்கிறார். நாம செயல்படக்கூடிய சுய சித்தம் நமக்கு இருக்கிறது. சில நேரங்களில் பிசாசின் தந்திரங்கள், சில நேரங்களில் சுய சித்தம், இதையெல்லாம் நாம் மாற வேண்டும், மாற்றப்பட வேண்டும் என்பதற்காக தான் தேவனுடைய வார்த்தை நமக்கு உதவியாக இருக்கிறது. சில நேரங்களில் இதை எப்படி மேற்கொள்ள வேண்டும் என்கிற, சரி இதெல்லாம் வசனம் இருக்கிறது, இதெல்லாம் ப்ராக்டிக்கலாக எப்படி நாம் மேற்கொள்ள முடியும் என்கிற காரியத்தை நான் அடுத்த பதிவில் உங்களுக்காக நான் சொல்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.